அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். 222 இன்றைய இருக்கையில் இருந்த ஒரு காங்கிரஸ் எம்பி இருக்கைகள் வந்து இனி பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, கஞ்சா கூட வளர்த்து விட்ருவானுங்க, வளர்த்துட்டு அதுக்கு நாங்கள் தான் காரணம், கஞ்சா செடியை வச்சு இவர் தான் தண்ணி ஊற்றுனாரு, இதை நாங்கள் பார்த்தோம்னு சொல்லுவாங்க பாஜக காரங்கன்னு ஒரு கதை விடுறாரு. கோபத்தின் வெளிப்பாடாக இந்த கதை சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா அவருடைய இருக்கைக்கு கீழே 500 ரூபாய் கட்டு இருந்ததாக இதை பற்றி பேசணுமா பார்லிமெண்ட்டில்? எனக்கு ஒரு விஷயம் புரியல. இந்தியாவில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு, அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் துணை போகிறாரு, அதானியின் நண்பராக இருக்கிறாரு, இதை பற்றி பேசுங்கன்னா சீட்டு கீழே 500 ரூபா கட்ட வச்சுட்டாங்க. யாரா வச்சிங்க? முதல்ல யார் வச்சாங்களோ அதை முதல்ல தேடணும், கண்டுபிடிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. ஏன்னா உட்கார்றதுக்கு முன்னாடி சீட்டு கீழே ஏதாவது 500 ரூபா கட்ட வச்சிருக்காங்களான்னு எம்பிக்கள் பார்த்துட்டு உட்காரணும் போல. தெலுங்கானாவை சார்ந்த அனுராக் சிங் சங்வின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி, தெலுங்கானா மாநிலத்திலேருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, அவருடைய இருக்கை கீழே 500 ரூபா கட்ட வச்சுட்டாங்க. அதிர்ச்சியூட்டும் செயல்கள்லாம் நாடாளுமன்றத்தில் உள்ள எம்பிக்கள் இருக்கை அமரக்கூடிய அந்த இடத்துல நடக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. இது ஒரு பக்கம் மோடி அவர்கள் அதானியுடன் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய கூட்டு கொள்ளை, அதாவது கூட்டு கொள்ளைக்கு அது சம்பந்தமாக குறித்து பேசுவதற்கோ, சம்பல்ல 5 இளைஞர்களை எரிச்சு கொன்னாங்க இல்லையா, இது குறித்து பேசுவதற்கும், மணிப்பூர்ல நடந்துகிட்டு இருக்க கலவரம் குறித்து பேசுவதற்கும் எதிர்கட்சியினர் தயாராகி வருகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் சம்பல்ல நடந்தது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரால கடைசி ஒரு மணி நேரத்தில் 76 லட்சம் வாக்குகள் பதிவானது எப்படி? இது போன்ற கேள்விகளை எழுப்புவதற்காக எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி எம்பிக்கள் அனைவரும், இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைவருமே ஒரு முடிவு பண்ணி வைத்திருக்கும் பொழுது சீட்டு கீழே 500 ரூபா கட்ட வைக்கிறது, இது மாதிரி கீழ்த்தரமான ஒரு சில வேலைகளை யார் செஞ்சாங்கன்னு தெரியல, செய்தவர்கள் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ஒரு கருத்து சொல்லிட்டாரு. எனக்கு கூட அந்த கருத்து வந்து தெளிவாக தான் தெரிஞ்சுது, தப்பா எதுவுமே சொல்லலை. ஊழல் நடக்கக்கூடாதுன்னாரு. ஏன் ஊழல் நடக்குது, திருத்துங்க, என்ன தவறு இருக்குது இதுல? கூட்டணி ஆட்சி வேணும்னு சொன்னாரு, சரி, தப்பு இல்லையே, திமுகவின் பலமே கூட்டணி தானே, ஏன் அதை தப்பா பாக்குறீங்க? ஆனா அவர் சொன்ன ஒண்ணு எனக்கு புரியல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நல்ல முதல்வர் ஆட்சியில் இருக்காரு, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் துணை முதல்வரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி துணை முதல்வர் ஆக முடியுமோ அது போன்ற இருக்கிறார். அவருடைய பணி அவர் சிறப்பாக செய்கிறார், அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அவர் துணை முதல்வர் பதவி கொடுத்தது பிறப்பால் வந்துடுச்சு, பிறப்பால் வந்துச்சுன்னு சொல்லாதீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த நேரத்தில் துரைமுருகன் அவர்களுக்கு கொடுத்தா அவர் வந்து மூச்சை இழுத்துக்கிட்டு போயிட்டு வேலை செய்வாரா? துணை முதல்வர் என்ற பதவி யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க முதல்வர் அவர்கள். நிச்சயமா அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவு நல்லா இருக்கு. வயசான காலத்தில் துரைமுருகன் அவர்களுக்கோ, பொன்முடி அவர்களுக்கோ, கே நேரு அவர்களுக்கோ இவர்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க, இவர்களுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, தவறு முடியாது. ஏன்னா இப்போ செயல்பாட்டில் ஏதாவது குறை இருக்குன்னா சொல்லுங்க. துணை முதல்வர் சின்னவர் அருமையாக செயல்படுறாரு, ஒரு குறை இல்லையே. இது வந்து மன்னராட்சி ஒழிச்சு கட்டுறது. இது மன்னராட்சி இல்லை மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன், இது மக்களாட்சி தான். ஆனால் ஆதவ் அர்ஜுன் சொன்னதில் எனக்கு உடன்பாடு உண்டு. கூட்டணி ஆட்சி வேண்டும், அதில் எல்லாருக்குமே ஒரு மந்திரி சபையில் இடம் கொடுக்கணும், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதிமுகவிற்கு நீங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு மட்டும்தான் தமிழகத்தில் தனித்து ஆட்சி அமைத்த வரலாறு உண்டு. அதன் பிறகு வந்த எந்த திராவிட கட்சிகளுக்கும் கிடையாது. கூட்டணி மட்டும்தான் ஒவ்வொரு திராவிட கட்சிகளும் பலம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு தனியாக ஒரு பலம் இருக்கிறது என்று சொன்னால் அதை விட அதிகமான பலம் திமுகவிற்கு இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுகவிற்கு கூட்டணி தான் பலம், கூட்டணி பலம் தான். ஆனால் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை மதிக்கவும் கற்றுக்கணும். ஒரே ஒரு வேலைக்காக ஓராயிரம் முறை போய் பார்க்குற அளவு இருக்கக்கூடாது. அதே வந்து திமுக சார்ந்த அமைச்சர்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனால் கூட்டணிக்காரங்க யார் செஞ்சாலும் யாரு கேட்டாலும் அது நடைபெறுவது மிகப்பெரிய ஒரு ஒரு போட்டிக்கு நடுவில் நடக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். இது வந்து ரியலாகவே இருக்கு. ஏன் அமைச்சரவையில் இடம் கொடுங்க, என்ன தவறு இருக்கு? மத்தியில் ஆளும் பொழுது அமைச்சரவையில் இடம் வேண்டும், மாநிலத்தில் அமைச்சரவையில் இடம் கூடாதுன்னா இது இந்த கொள்கையே தவறு. இந்த கொள்கையை அவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டியது கட்டாயம்தான். இதற்காக ஆதவ் அர்ஜுன் அவர்களை விசிகா விட்டு விலக்க போறாங்க அப்படின்லாம் ஒரு நியூஸ்லாம் போயிட்டு இருந்தது. நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு முடிவை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் எடுக்க மாட்டாருன்னு நம்புறோம். அவர் மீது விசாரணை வேணா வைப்பாங்க, எதற்காக இது மாதிரி பேசுனீங்கன்னு சொல்லிட்டு. நியாயமா தானே பேசினாரு, தப்பா எதுவும் பேசலையே. ஆனா மன்னராட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முதல்வர் சொன்னார் இல்லையா, அது தவறு. மன்னராட்சி இங்க இல்லை, மக்களாட்சி தான் நடக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தான் இருக்காரு. அனைத்து அமைச்சர்களாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநிலத்தின் துணை முதலமைச்சர் இருக்காரு. அவர்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கு. இதை நாம திரும்ப திரும்ப ஆணித்தரமா தெளிவா நிதானமா நின்று தெளிவா சொல்லுவோம். அதே நேரத்தில் கூட்டணி மந்திரி சபை அமைய வேண்டியது காலத்தின் கட்டாயம். அது நடந்தே தீர வேண்டும். அது நடந்தால்தான் நல்லதும் கூட என்பதை கூறி ஊழலற்ற ஆட்சியும் வேண்டும் என்பதையும் ஆணித்தரமாக பதிய வைக்கிறோம். என்று சொன்னால் அந்த பாலம்லாம் பார்த்தீங்கன்னா 40% கமிஷன் போயிடுச்சுன்னா என்ன வரும்? என்ன வரும் சொல்லுங்க? 60% அவன் என்ன பாலம் கட்டுவான்? என்ன கட்டுவான்? அப்போ அந்த துறையில் அந்த அந்த இடத்துல என்ன யார் கான்ட்ராக்ட் எடுத்தாலும் அவன் மீது நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுத்தால்தான் தவறு செய்தவர்கள் திருந்துவார்கள். நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.